தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. பத்தி ஏறி ஆரம்பிச்ச யுக்ரைன் கான்ஃபிளிக்ட் இன்னும் முடியல. Trump என்னதான் தண்ணியை ஊற்ற ட்ரை பண்ணாலும் அது எண்ணெயாக தான் மாறிக்கிட்டு இருக்கு. பிரச்சனை இன்னும் பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு. இதுல Trump இப்போ சில முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காருங்க, அதை பத்தி பேச போறோம். யுக்ரைன் ரஷ்யாவுக்கே பதிலடி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்த பத்தி தான் பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். யுக்ரைன் மேல ரஷ்யா சமீப காலமா ட்ரோன்ஸ் வச்சு அட்டாக் பண்றாங்களே, அது ஏதோ 10 ட்ரோனு, 50 ட்ரோனு, 100 ட்ரோன்லாம் கிடையாது. எடுத்தா மினிமம் 500 ட்ரோன் தான். அதுக்கு மேலே 800 ட்ரோன்ஸை வச்சுலாம் ஒரே நேரத்தில் அட்டாக்னு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அடியை வாங்கிட்டே இருக்க யுக்ரைன் இருக்குல்ல, இவங்க இந்த முறை நாங்களும் ட்ரோன்ஸ் வச்சு அடிப்போன்ற மாதிரி தான் 221 ட்ரோன்ஸ் சிங்கிள் அட்டாக்ல ரஷ்யாவை நோக்கி யுக்ரைன் செலுத்தி இருக்குங்க, அடிச்சிருக்கு. இதுல ரஷ்யாவோட 8 ரீஜன்ஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லா டார்கெட் பண்ணிருக்காங்க யுக்ரைன் இந்த முறை. இந்த அளவுக்கு மேசிவ் ஸ்ட்ரைக்கை அவங்க பண்ணிருக்காங்க. இதெல்லாம் ரைட்டு. ரஷ்யா கிட்ட தான் உலக புகழ்பெற்ற நிறைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் இருக்கே, நம்மளே அங்கிருந்து தானே வாங்கணும். ஸோ அதெல்லாம் வச்சு காலி பண்ணிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா ரஷ்யா இதுதான் சொல்லுது. ஏங்க ஆமாங்க ட்ரோன்ஸ்லாம் வந்துச்சு, அதை நாங்கள் அப்படின்றத முடிச்சு விட்டோன்றாங்க. ஆனால் யுக்ரைனை கேட்டீங்கன்னா அதெல்லாம் இல்லைப்பா, இந்த வீடியோஸை பாருங்க அப்படின்னு சில வீடியோஸை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தெரியுமா, ரஷ்யாவோட இந்த ஆயில் போர்ட்லாம் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிரிமோர்ஸ்க் ஆயில் போர்ட்டு, இன்னும் நிறைய ஆயில் ஸ்டேஷன்ஸு, அதையெல்லாம் பிரைமரி டார்கெட்டாக செட் பண்ணி தான் யுக்ரைன் அடிச்சிருக்கு. இந்த ட்ரோன்ஸை வச்சு ஃபுல்லாக விளையாடி இருக்கு. அதை இங்கே ஃபுல்லாக வீடியோவில் பார்க்க முடியுதுங்க. இதே மாதிரி மெயின் டார்கெட்ஸாக அவங்க அந்த ஆயில் ஸ்டேஷனையும் தாண்டி சில மிக முக்கியமான அரசு சார்ந்த விஷயங்கள் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குல்ல, அதையும் டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரஷ்யா சும்மாவா இருந்துச்சு? சமீபத்தில் யுக்ரைனில் கவர்மெண்ட் ஆஃபீஸியாக பார்த்து அடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு எங்களால் முடிஞ்ச சின்ன ரிவெஞ்சுன்ற மாதிரி தான் இதை பண்ணியிருக்காங்க. இந்த ஆயில் போர்ட் எந்த அளவுக்கு தக தகன்னு தீப்பிடிச்சி எரியுதுன்னு இப்போ நீங்களே பாருங்க.
Эх ты, блядь.
Donald Trump எவ்வளவோ கஷ்டப்படுறாப்புல, ஆனால் பிரச்சனை முடிக்க முடியலையே. ஆனால் ஓப்பனாக ஒத்துக்கிட்டாருங்க. ஃபார் the first time ஒத்துக்கிட்டாரு. ஏங்க நான் எவ்வளோ போர்களை சால்வ் பண்ணிட்டேன், அதே உண்மையான தெரியல நம்மளுக்கு கொடுங்க, ஓகே, எவ்வளோ போர்களை சால்வ் பண்ணிட்டேன், ஆனால் இதை முடியவே இல்லைங்க அப்படின்னு புலம்பியிருக்காரு அவர். என்னென்ன சொல்றாருன்னா, என்னோட பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குங்க. ஆனால் புட்டின் அந்த எல்லையை தொடர்ந்து மீறிட்டே இருக்காரு. நானும் எவ்வளோதான் பொறுமையாக இருந்துட்டு இருக்கிறது. புட்டின் விரும்புறத ஜெலன்ஸ்கி விரும்ப மாட்டாரு, ஜெலன்ஸ்கி விரும்புறத புட்டின் விரும்ப மாட்டாரு. இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில நான் மத்தியஸ்தம் பண்ணி என்னங்க பண்ண முடியும்னு கேட்கிறாரு. அந்த மனுஷன் ஓப்பனா இப்போ வாய் விட்டுருக்காரு. இப்போ ஜெலன்ஸ்கி ஏதாவது விரும்புறாருன்னா அதுக்கு புட்டினை ஓகே சொன்னார்னா பிரச்சனை முடிஞ்சிடும். ஆனா ரெண்டு பேருமே விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு நான் என்ன பண்றதுன்னு கேட்கிறாரு. எனக்கு விளாடிமிர் புட்டின் கூட எப்பவுமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குப்பா, நான் இந்த கான்ஃபிளிக்டால இல்லைலாம் சொல்ல முடியாது, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்றாரு. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, இந்தியா மேல டேரிஃபை போட்டு பிரதமர் மோடி அவர்களுக்கு எனக்கும் கிரேட்டஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொன்னாப்புல. அதே தான் இங்கேயும் பயன்படுத்துறாரு வார்த்தைகளை. ஆக்சுவலா நான் சால்வ் பண்ண போர் எவ்வளவோ இருக்கு. அதில் இந்தியா பாகிஸ்தான் கான்ஃபிளிக்ட் திருப்பி எடுத்து பேசுறாப்புல, இது போல எவ்வளவோ இருக்கு. ஆனா என்னால இது வரைக்கும் சால்வ் பண்ண முடியாத ஒரு கான்ஃபிளிக்ட்னா இந்த கான்ஃபிளிக்ட் தான் சொல்லணும்னு ஓப்பனா ஒத்துக்கிட்டாரு. ஆனா இதே வாய் தான் நான் அதிபர் ஆயிட்டேன்னா ஒரே நாள்ல போற முடிச்சிருவேன்னாப்புல. முடியல பாத்தீங்களா? என்னை எல்லாரும் ஹேண்டில் பண்ற மாதிரி புட்டினை ஹேண்டில் பண்ண முடியாது. ஒருவேளை புட்டின் இதுக்கப்புறமா நான் சொல்றதை கேட்காம இருந்தார் அப்படின்னா, இந்த கான்ஃபிளிக்டை நிறுத்தாம இருந்தாருன்னா, நான் ரஷ்யா பயங்கரமா பனிஷ் பண்ணுவாங்க. இந்த சாங்ஷன்ஸ் என்ன பண்ணுது, ஏற்கனவே நிறைய சாங்ஷன்ஸ் போட்டோம், ஆனால் ரஷ்யா தப்பி பொழைச்சிக்கிட்டே இருக்கு. இந்த முறை நாங்கள் சாங்ஷன்ஸை போடுவோம், அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான சாங்ஷன்ஸாக இருக்கும்னு அவர் சொல்றாப்புல. அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன எதிர்பார்த்தேன், டேஞ்சரஸ்னா ஏதோ பெருசாக பிளான் பண்ணுறாங்க பார்த்தா ரஷ்யாவோட பேங்கிங் ஃபினான்ஷியல் இருக்குல்ல, இந்த விஷயங்கள் சார்ந்து சாங்ஷன் போட போறாங்களா. இது ஆல்ரெடி போட்டாச்சு, இதுக்கப்புறம் அதை போட்டா டைட்டன் தான் பண்ண முடியாது. ஓகே, இந்தியா போகிற போற நம்மள நோண்டணும் இல்லையா? இந்தியா ரஷ்யாவோட பிக்கஸ்ட் கஸ்டமர் இந்த ஆயிலை வாங்கிட்டு இருந்ததுல. நாம என்ன பண்ணோம், இந்தியா மேலே 50% வரைக்கும் டேரிஃபை போட்டோம். இப்படி பண்ணாக்கா நட்பு நாடுகள்லாம் சேர்ந்து ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கும், இந்த கான்ஃபிளிக்டை நிறுத்த உதவுவாங்கன்னு நான் அதை படம் பண்ணேன். ஆனால் இதெல்லாம் பண்ணுறதுக்கு தைரியம் வேணுங்க. இந்தியா மாதிரி அவ்வளோ பெரிய நாடு, அவங்கள பகச்சிக்கிற மாதிரி தான் நான் முடிவு எடுத்து பண்ணியிருக்கேன். ஆனால் பண்ணிட்டல, பார்ப்போம், it's a big deal, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு அவர் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்தியா தெளிவாக சொல்லிடுச்சு, யார் என்ன சொன்னாலும் என்ன எதிர்ப்பு வந்தாலும் எங்கள் நாட்டு மக்களோட நலன் தான் எங்களுக்கு முக்கியம். டிஸ்கவுண்ட்ல ரஷ்ய நாடு வாங்கிட்டு இருக்கோமா, அதை நாங்கள் தொடர்ந்து வாங்குவோம்னு சொல்லிட்டாங்க. யூரோப் முழுக்க இப்போ பயந்தாங்க, ஒரே ஒரு ஆளை நினைச்சு, விளாடிமிர் புட்டினை நினைச்சு. இப்போ போலந்தில் ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் உள்ள பிரீச் பண்ணிச்சா, அந்த விஷயம் தெரிஞ்சதுமே யூரோப்பில் இருக்க ஒவ்வொரு கண்ட்ரியும் ஐயையோ ரஷ்யா அடுத்து நம்மளை பதம் பாத்துருமோன்ற பயத்தில் இருக்காங்க. இது எதை வச்சு சொல்றேன்னா, ஐரோப்பிய நாடுகள் பண்ண தெரியுமா பண்ணிட்டு இருக்கு, யுக்ரைன் கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்பா நீ ஏதோ இந்த ஆன்டி ட்ரோன் டெக்னாலஜி வச்சிருக்கியாமே அதை எங்களுக்கு கொடுத்துறான் அப்படின்ட்டு. ஏன்னா ரஷ்யாவோட தாக்குதல்கள்ல இருந்து ஒரு நாடு இவ்வளோ நாட்கள் தப்பி பிழைக்கிறது பெரிய விஷயம், அது யுக்ரைன் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ நீங்க ரஷ்யாவே தாக்கு பிடிக்கிறீங்கன்னா நீங்க பெரிய ஆள் தான் போல இருக்கு. அந்த ஆன்டி ட்ரோன் டெக்னாலஜி இருக்குல்ல, அது எங்களுக்கும் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, யுக்ரைன் இந்த ஜெர்பரா ட்ரோன்ஸ் இருக்குல்ல, அதை ஈஸியாக டேக்கிள் பண்ணுது.
அந்த ட்ரோன் பேரை பார்த்து தான் குழம்பிடாதீங்க. போலந்துக்குள்ள ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் பிரீச் பண்ணிச்சுன்னு சொல்லல, அந்த ட்ரோன்ஸ் எல்லாமே இந்த ஜெர்பரா ட்ரோன்ஸ் வகை தான். ஓகேவா? ஸோ இந்த ட்ரோன்ஸ் நீங்கள் ஃபுல்லாக தாக்கு பிடிச்சிருக்கீங்க, இதை விட அட்வான்ஸான ட்ரோன்ஸை தாக்கு பிடிக்கிறீங்கன்னா எங்களுக்கு அந்த டெக்னாலஜி வேணும்னு கேட்டிருக்காங்க ஓப்பனாக யுக்ரைன் கிட்ட. யுக்ரைன் ஆயுத உதவி கேட்ட காலம் போயிட்டு யுக்ரைன் கிட்ட உங்களை கேட்க வச்சிட்டாங்க பாருங்க. ரஷ்யா ஏதோ தவறுதலா பண்ண விஷயம் மாதிரி தான் இருக்கு, ஆக்சிடென்ட்டா உள்ள போன மாதிரி இருக்கு அந்த பிரீச் பண்ணது. ஆனா பயத்தை எவ்வளவு விதைச்சிருக்கு பாத்தீங்களா? ரஷ்யா மட்டும் போர்னு அறிவிச்சதுன்னா பண்ணாங்க என்ன ஆவாங்க யோசிச்சு பாருங்க இவங்களாம். இதுல இந்த யூரோப்பியன் டிப்ளமேட்ஸ் இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க, we must prepare for வார்னு சொல்றாங்க. எங்க ரஷ்யாவுக்கு அந்த இன்டென்ஷன் இல்லைங்க, ஆனா இவங்களாம் அந்த இன்டென்ஷன் வர வச்சிருவாங்க போல இருக்கு, வா சண்டை போடலாம் போர் புரியலாம் அப்படின்ட்டு. டைம் டு லேர்ன் ஃப்ரம் யுக்ரைன்னு சொல்றாங்க. யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இதை சொல்லுது, அதான் ஹைலைட்டு. நாம யுக்ரைன் நிறைய ஆயுத உதவிகள் பண்ணிட்டோம் இல்லைன்னு சொல்ல, ஆனால் ரஷ்யா சமாளிக்கிற டெக்னாலஜி அவங்க கிட்ட இருக்கு, அதை நம்ம வாங்கணும். ஸோ யுக்ரைன் இந்த போர்க்காலத்தில் இது வரைக்கும் கற்றுக்கிட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் நாம யுக்ரைன் கிட்ட இருந்து கற்றுப்போன்னு எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் யூரோப்பியன் டிப்ளமேட்ஸ்லாம் இந்த ஸ்டேட்மெண்ட் வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அட் the same time ஐநா பாதுகாப்பு சபையில் செம கிளாஷ் ரஷ்யாவுக்கும் போலந்துக்கும் இடையில. இந்த ரஷ்யாவோட அம்பாசிடர் இருக்கார்ல வாசிலி நெபன்சியா, இவர் என்னென்ன சொன்னார்னா, ஏங்க நாங்கள் எந்த ஒரு டார்கெட்டையும் போலந்து டெரிட்டரிக்குள்ள செட் பண்ணவே இல்லைங்க. நாங்கள் செட் பண்ணாதானே ஓகே இதுதான் டார்கெட், நாங்கள் ஃபிட் பண்ணாதானே அடிக்க முடியும், நாங்கள் அதெல்லாம் பண்ணவே கிடையாது. ஒருவேளை நாங்கள் அப்படி போலந்து அடிக்கிறோன்னு முடிவு பண்ணியிருந்தா பார்டரில் அடிச்சிருக்க மாட்டோம், டெப்த் வரைக்கும் போயிருப்போம், பெரிய ஆயுதத்தை பயன்படுத்திருப்போம்னு சொல்றாரு. அப்படி எதுவும் நடக்கல, அப்போ நாங்கள் அது வேணும்னே பண்ணலன்னு தெரியுதுல, நாங்கள் தான் பண்ணுமான்றது என்ன எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டாப்ல. இது யாரு பண்ணா? அதாவது போலந்துக்குள்ள ரஷ்யா ட்ரோன் போயிடுச்சுன்னா போலந்து நேட்டோ அமைப்பில் இருக்க நாடு வேற. ஸோ நேட்டோ வந்து ரஷ்யாவை அடிக்கும், அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா ரஷ்யா திருப்பி அடிக்கும். இதனால யார் இங்க பெனிஃபிட் அடைய போறா? இதை முதல்ல யோசிக்கணும்னு ஒரு கேள்வி கேட்டாரு. அந்த ஐநா பாதுகாப்பு சபை அப்படியே கொஞ்சம் நிசப்தமா இருக்கு, யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் சொல்றதோட சாராம்சம் புரியுதா? யுக்ரைனே ட்ரோன்ஸை போலந்துக்குள்ள அமுச்சு விடதா சொல்றாப்புல. அதான் அவர் இவ்வளவு தூரம் சுத்தி சுத்தி சொல்லிட்டு இருக்காரு. ரஷ்யா எப்பவுமே இந்த கன்ஸ்ட்ரக்டிவ் கோஆபரேஷன் இருக்குல்ல, இதுக்கு ஓகே சொல்ற நாடு தான். நல்ல விஷயமா வந்து பேசுங்க, ஒத்துழைக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ போலந்து உள்ள ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் வந்துச்சுன்னு சொல்றீங்களா, இன்வெஸ்டிகேட் பண்ணுமா, பண்ணுங்க, நாங்க ஃபுல்லா ஓகே சொல்றோம் அப்படின்றாங்க. ஆனா இது எல்லாம் அப்படியே மற்றவங்க ஏத்துக்கலாம், போலந்து ஏத்துக்குமா? போலந்தோட டெபுட்டி ஃபாரின் மினிஸ்டர் இவர் தான் இந்த முறை யூஎன்எஸ்சி கூட்டத்துக்கு வந்திருந்தாருங்க. நெபன்சியா பேசும்போது இவர் தான் உட்காந்து அப்படியே பார்த்துட்டு இருந்தாப்ல. மாசின் போசாக்கி இவர் என்னென்னலாம் சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா இந்த ரீஜன் முழுக்கவே நெருப்பா எரியணும்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் போர் வெடிக்கணும் தான் ரஷ்யாவோட ஆசையா இருக்கு. அவங்க மிஸ்டேக்கெல்லாம் போலந்துக்குள்ள இந்த ட்ரோன்ஸ் அனுப்பலைங்க, பர்பஸாக தான் அவங்க இந்த ட்ரோன்ஸை அமைச்சிருக்காங்க. அதாவது நேட்டோவோட டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, அதை நம்ம சோதிச்சு பார்க்கலாம். நம்ம ட்ரோன்ஸ் உள்ள போதுன்னா அது என்ன ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்ப்போம் அப்படின்றத மனசுல வச்சு தான் அமைச்சிருக்காங்க. இப்போ ஒரு வாட்டி கண்டுபிடிச்சிட்டாங்களா ட்ரோன்ஸ் எதோ இருக்கு ரீச் ஆகுதுன்னு சொல்லிட்டு, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வீக்கா இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா, இதுக்கப்புறம் ரஷ்யா நிறைய பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு அவரு யூஎன்எஸ்சிலேயே. இது ரஷ்யாவோட சேம் ஓல்டு பேட்டர்ன்னு இதுக்கு முன்னாடி சோவியத் யூனியன் காலத்துல நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கிளைம் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. அவர் பேசின விஷயங்களை இப்ப நீங்களே முழுமையா கேளுங்க.
You know, we in the region remember the same kind of rhetoric.
by Russian diplomats when Russia, then Soviet Russia, attacked Czechoslovakia in 1968, Hungary in 1956, or Poland, together with Nazi Germany in September 1939 after the Ribbentrop-Molotov Pact. The fact is that in the region, among the neighbors of Russia, everybody is free, prosperous and happy when there are no Russian troops on this country's soil. And one can only hope that Ukraine will be liberated from Russia's forces and will follow the suit, the history of Poland, Baltic states, Czechia, Slovakia, and Hungary.
Poland அது பங்குக்கு பண்ணிடுச்சா, அடுத்து NATO இது பங்குக்கும் ஒரு வேலையை சிறப்பாக பார்த்துருச்சிங்க. அதெல்லாம் இதெல்லாம் பார்க்குறப்ப ஏப்பா அந்த ஒரே ஒரு நாடு ரஷ்யா, அந்த ஒரு நாடை பார்த்து இவ்வளோ நாடுகள் மிரளுது அப்படின்றத லிட்டரலாக நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படி போயிட்டு இருக்கு. நேட்டோவோட சீஃப் இருக்கார்ல மார்க் ரூட்டு, இவர் ஒரு ப்ரௌடாக ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காருங்க. இந்த Eastern Sentry அப்படின்ற ஒரு புதிய விஷயத்தையே கொண்டு வராப்புல. எதுக்காக? ரஷ்யாவை டேக்கிள் பண்ணுறதுக்காக. நேட்டோவே ஒரு தனி அமைப்பு, அந்த அமைப்பு ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணான்னு யோசிச்சு பாருங்க அவங்க எவ்வளோ பயத்தில் இருக்காங்கன்னு. இது என்ன பண்ணுமாமா, அந்த ஈஸ்டர்ன் ஃபிளாங்க் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக ப்ரொடெக்ட் பண்ணுன்றாங்க. அதான் ரஷ்யா இருக்கிற பகுதி, அதை சார்ந்து இருக்கிற நேட்டோ உறுப்பு நாடுகள் அதெல்லாம் சார்ந்து தான் சொல்றாப்புல. இந்த Eastern Sentry அப்படின்றது உலகத்துக்கான ஒரு மெசேஜ், உலகத்துக்கானது இல்லை, ரஷ்யாக்கான மெசேஜ் நம்ம புரிஞ்சுக்கணும். நேட்டோ எப்பவுமே ரெடியா இருக்கும்பா டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கு, இது எல்லாரும் புரிஞ்சுக்குங்க தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. புரியுதா? பேசுறது மட்டும் தான் இவ்வளோ கட்ஸா இவ்வளோ தைரியமா பேசுற மாதிரி பெருமிதமா பேசுற மாதிரி இருக்கு. ஆனா பயத்துல பண்ணிட்டு இருக்க விஷயம் இதெல்லாம்.
The drones that threatened Polish citizens and critical infrastructure were shot down preemptively. Drones are instruments of terror that have shattered homes and communities across Ukraine. 2 days ago, they tried to target Polish homes. This is one of them in a village called Wyryki in eastern Poland. A representative of the Russian Federation claimed that maybe these were not Russian drones. This is the evidence of that, including Signs in Russian on the parts of the drone.
மக்களே, என் மனசுல ஒரு ஒரு வினா இருக்கு, முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. போர் மேகம் சூழ்ந்திருக்க வேளையில ரஷ்யால 7.4 ரிக்டர் அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. சுனாமி எச்சரிக்கை விடுக்கிற வரைக்கும் விஷயம் பெருசா போயிருக்கு. அதாவது நாம் இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் ஒரு நேரத்தில் ஒன்று நடக்கும், ஒன்று மேன்மேட் டிசாஸ்டர் ஒன்று நடக்கும், இந்த வாரோ சம்திங் இது போல போகும் இல்லையா, நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் எதனா நடக்கும். ஆனால் இப்போ காலம் போக போக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே நேரத்தில் நடக்குது கெட்ட விஷயங்கள்லாம். இப்போ இது வேற, இயற்கை பேரிடர் வேற. இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.